அனைவருக்கும் வணக்கம். Welcome to mister பங்குச்சந்தை யூடியூப் சேனல். இந்த யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்கள வந்து நான் ஃபஸ்ட்டு welcome பண்ணிக்கிறேன். பொதுவாக ஒவ்வொரு மனுஷனும் ஏதாவது ஒரு வகையில் பணம் பண்ணணும், பணம் சம்பாதிக்கணும், தற்சார்பாக ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுல வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த வகையில் இந்த மிஸ்டர் பங்குச்சந்தை யூடியூப் சேனல் வந்து பங்குச்சந்தையை பற்றின அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் வந்து இந்த பங்குச்சந்தை இந்த யூடியூப் சேனலில் வந்து ஒவ்வொரு கண்டென்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சிட்ருக்கேன். என்னால் வந்து இப்போ நான் welcome intro video கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் டேஸ் ஆயிடுச்சு. இந்த ஆறு நாளில் என்னால் லைவ் அப்டேட் மட்டும்தான் கொடுக்க முடிஞ்சது, கண்டென்ட் கொடுக்க முடியலை. ஏன் கண்டென்ட் கொடுக்க முடியல அப்படின்னா, பொதுவாக வந்து நான் வந்து ஒரு நிறுவனத்துக்கு கீழே பணிபுரிஞ்சுட்டு ஒரு பார்ட் டைமாக தான் நான் வந்து இந்த பங்குச்சந்தையை கற்றுக்கிட்டு இந்த பங்குச்சந்தையில் இருக்க இன்சைடை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு, சரி நம்ம சோஷியல் மீடியாவில் நமக்கு தெரிஞ்ச தகவலை வந்து சொல்லிக் கொடுக்கலாம். எவ்வளோ பேர் வந்து கோர்ஸ் வாங்கி ஃபீஸ் வாங்கிட்டு கோர்ஸை செல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அந்த வகையில் நம்ம ஒரு வேல்யூபிளான ஒரு கண்டென்ட்டை இன்ட்ரெஸ்டட் பீப்புளுக்கு நம்ம வந்து கற்றுக் கொடுக்கலாம் ஃப்ரீ ஆஃப் நாலேஜில் அப்படிங்கிற ஒரு முனைப்பில் தான் வந்து நான் டெலகிராமை கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக வந்து ஃப்ரீ ஆஃப் நாலேஜில் என்னுடைய மார்க்கெட்டுக்கு பின்னாடி இருக்க இன்சைடை வந்து நான் ஷேர் பண்ணிட்டு வந்தேன். அந்த வகையில் பார்க்கும்போது அடுத்த கட்டமாக யூடியூப் சேனலை க்ரியேட் பண்ணி ஒவ்வொரு கண்டென்ட்டாக ஏன் மார்க்கெட் பண்ணணும், இந்த மார்க்கெட்டோடைய பேசிக்ஸ் என்ன அப்படிங்கிற ஒவ்வொரு கண்டென்ட்டாக போடலாம் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு முனைப்பில் சேனலை க்ரியேட் பண்ணி இன்னையோட வந்து ஒரு சிக்ஸ் டேஸ் ஆயிடுச்சு. இந்த ஆறு நாளில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சப்ஸ்கிரைபர், அந்த எண்பது சப்ஸ்கிரைபர் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் முதல் வணக்கம். என்ன அப்படின்னா, ஏன் அப்படின்னா நம்ம ஒரு செயலை செய்யும்போது அந்த முதல் தொடக்கமே வந்து நமக்கு வந்து இவ்வளோ எதிர்பார்ப்புகளை நம்மள்கிட்ட கொண்டு வந்து இருக்கும்போது நம்ம அவங்களுக்காகவது கட்டாயம் ஏதோ ஒன்று சீக்கிரம் செய்யணும். அதாவது நம்ம செயல் செய்யணும், அதையும் சீக்கிரம் செஞ்சு நம்ம அந்த வேலையை முடிச்சு கொடுக்கணும். அதாவது மற்றவங்களுக்கு நம்ம மார்க்கெட்டை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து எனக்குள்ளே அதிகமாக இருந்தது. ஸோ அந்த வகையில் பொதுவாக உள்ளே வந்த எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, மார்க்கெட்டை புதுசாக கற்றுக்கிட்டு வர்றவங்களுக்கு மார்க்கெட்னாவே என்ன அப்படின்னு தெரியாமல் உள்ளே வர்றவங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது, உங்களை எங்கேருந்து ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிற சந்தேகம் வந்து நிறைய பேர்த்திட்ட இருந்தது. கேள்விகளும் நிறைய வந்தது என்கிட்ட. அவங்களுக்கான ஒரு வீடியோவாக தான் இந்த வீடியோவை நான் ஷூட் பண்ணி இப்போ இந்த சேனலில் வந்து நான் வெளியிடுறேன். என்ன அப்படின்னா, கடந்த ஒரு அறுபது நாள் அறுபது நாளில் ஒர்க்கிங் டேஸ் ஹாலிடேலாம் கழித்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் வந்து என்னுடைய அனாலிசஸை வந்து நான் மார்க்கெட்டோட இன்சைடோட மூலியமாக இன்டெப்த்தான கான்செப்ட் மூலியமாக நான் வந்து டெலகிராமில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுவும் எப்படி அப்படின்னா, லைவ் அப்டேட்டாக கண்டினியூவாக மார்க்கெட் நைன் ஃபிஃப்டீனுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து த்ரீ தேர்ட்டி ஆரம்பித்து முடிஞ்சதுக்கப்புறம் வரைக்கும் கண்டினியூவாக லைவ் அப்டேட் கொடுத்துட்டு வரேன். எ எப்படின்னா, ஒரு நிறுவனத்துக்கு கீழே பணிபுரிகிறேன், அந்த விடுபட்ட நேரத்தில் அந்த ஃப்ரீயாக இருக்கிற டைமில் மார்க்கெட்டை பார்த்து ஒவ்வொரு மெசேஜ் லைவ் அப்டேட்டும் நான் ஃபோனில் தானே அஸ் யூஸ்வல் நம்ம கொடுக்குறோம், அதனால் நான் ஃபோனில் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அதனுடைய ஒர்த்து ரியாலிட்டி என்ன அப்படின்றது நீங்கள் வந்து டெலகிராம்லையும் மிஸ்டர் பங்குச்சந்தைன்ற சேனலில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஜாயின் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி மார்க்கெட்டில் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்களுக்கு நான் என்ன முக்கியமாக சொல்ல வரேன்னா, அந்த forty to forty five days வந்து நான் வந்து மார்க்கெட்டுடைய அனாலிசிஸ், என்னுடைய அனாலிசிஸ், நான் எப்படி மார்க்கெட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு டேட்டாவை வந்து நான் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த டேட்டாவை கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தை நான் கொடுக்குறேன், அது ஏன் கொடுக்குறேன், அந்த விஷயத்துக்கு பின்னாடி என்ன மேத்தமெட்டிக்கல் இருக்குது, அந்த விஷயத்துக்கு பின்னாடி என்ன தியரிட்டிக்கல் இருக்குது அப்படிங்கிறத பொதுவாக பொதுவெளியில் இருக்கிற விஷயங்கள் அல்லாமல் மார்க்கெட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு இன்சைடாக நான் ஒவ்வொரு விஷயமும் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த வகையில் அந்த யூடியூப்பில் வச்சு சாரி அந்த டெலகிராமில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு forty to forty eight questions வந்து நான் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இந்த ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நான் ஆடியோ கொடுத்துருக்கேன், அந்த ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். அந்த ஒவ்வொரு கொஸ்டின் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து நான் எதை எந்த மாதிரி நான் அந்த மார்க்கெட்டில் என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படின்றது வந்து உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கும். அப்போது நீங்கள் டெலகிராமுக்குள்ளே உள்ளே வந்துட்டீங்க. இப்போது டெலகிராமில் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு, நாற்பத்தஞ்சு ஒர்க்கிங் டேஸ் நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. இப்போ நான் நாங்கள் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கோம். நாங்கள் இப்போ என்ன பண்ணுறது? நீங்கள் அடுத்த நாள், அதாவது கம்மிங் ஃபியூச்சரில் இப்போ நாளைக்கு வந்து மார்க்கெட்டு வந்து ஓப்பன் ஆக போகுது, அப்போ நாளையிலேருந்து கொடுக்குற அப்டேட்டை மட்டும் நாங்கள் ஃபாலோ பண்ணுறதா எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு ஒரு கொஷின் இருக்கலாம். பட் நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, பொதுவாக ஒரு நபரை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அந்த நபருடைய ஒர்த்தபிலிட்டி என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த நபர் எந்த அளவுக்கு மார்க்கெட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்கள ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். பிளைண்டாக போய் ஒருத்தன் யூடியூப்பில் வீடியோ போடுறான், டெலகிராமில் ஒரு சேனல் க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு மார்க்கெட்டை பற்றி ஏதோ போடுறான், ஏதோ ஒரு லெவல்ஸ் கொடுக்குறான், ஏதோ அவனுக்கு தோன்றதை சொல்கிறான் அப்படின்னு அவன் பின்னாடி ஃபாலோ பண்ணாமல் அவன்கிட்ட என்ன விஷயம் இருக்குது, என்ன கண்டென்ட் இருக்குது, அவன் எந்த அளவுக்கு மார்க்கெட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் அந்த டெலகிராமில் போய் பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு மெயினாக உங்களை நான் எப்படி எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எங்கேருந்து நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட், ஒரு கிளாரிட்டியை உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் அந்த இதை இந்த விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு கன்வே பண்ணுறேன். என்ன அப்படின்னா, இப்போ டெலகிராமில் நாற்பத்தஞ்சு நாள் நான் வீடியோ கொடுத்துருக்கேன். வீடியோ மீன்ஸ் லைவ் அப்டேட் கொடுத்துருக்கிறேன். ஆஃப்டர் மார்க்கெட்டுக்கு அப்புறம் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்னு கொடுத்துருக்கிறேன். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சதுக்கப்புறம் என்னுடைய போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டே வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், சிஸ்டமில் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி ஒவ்வொரு என்னுடைய மார்க்கெட்டோடைய அண்டர்ஸ்டாண்டிங் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். அந்த ஃபஸ்ட்டு ஒரு டென் டு டுவெல் டேஸ் என்ன பண்ணியிருப்பேன்னா வெறும் ஆடியோவாக கொடுத்துருப்பேன், ஸ்க்ரீன் ரெக்கார்டர் இல்லாமல் ஆடியோவாக கொடுத்துருப்பேன். பட் ஆனால் ஆடியோவாக கொடுத்துருந்தாலும் அந்த இம்பார்ட்டன்ட் லெவல்ஸ்ன்னு நான் கொடுக்குறது மார்க்கெட்டுக்கு பின்னாடி இருக்க ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்கிறது, அதாவது வெலாசிட்டி, டைவர்ஜென்ஸு, மார்க்கெட்டோட in depth, important level, expected target, இதெல்லாம் எப்படி ஹிட் ஆகும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு எக்ஸாம்பிள் நீங்கள் அந்த விஷயத்தெல்லாம் ஆடியோ கிளியராக கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஏன் அப்படின்னா ஒரு ஒரு வெலாசிட்டியை பற்றி சொல்லியிருப்பேன். அந்த வெலாசிட்டியை ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக ஒரு ஊஞ்சலை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பேன். அப்போ இந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங், இந்த மாதிரி நம்ம இன்சைடை நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டு கேட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ஃபர்தராக டெலகிராமில் நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணும்போது நான் ஒரு விஷயம் மெசேஜ் போடுறேன், ஒரு லைவ் அப்டேட் கொடுக்குறேன் அப்படின்னா அது கட்டாயம் உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு பிளைண்டாக போய் டெலகிராமையும் வாட்ச் பண்ண வேண்டாம்னு நான் சொல்ல வரேன். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லை, பட்ஜெட் பிப்ரவரி ஒன்றாந்தேதி நம்மளுடைய இந்தியன் பட்ஜெட் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த பிப்ரவரி ஒன்றாந்தேதி இந்தியன் பட்ஜெட்டுக்கு முன்னாடி நாள் ஜான் தேர்ட்டி ஃபஸ்ட்டு நைட்டு நாளைக்கு பட்ஜெட் எப்படி இருக்க போகுது, நாளைக்கு மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ண போகுது, நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் எங்கே ஓப்பன் ஆகி எங்கே க்ளோஸ் வைக்கலாம், எந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் ஃபார்ம் பண்ணலாம், எந்த மாதிரி ஒரு ரேஞ்ச் எடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கிளியராக தேர்ட்டி ஃபஸ்ட் நைட்டு கொடுத்துருப்பேன். தேர்ட்டி ஃபஸ்ட் நைட்டு கொடுத்ததுக்கப்புறம் மார்னிங் ஒரு ஆடியோ கொடுத்துருப்பேன். அந்த ஆடியோவை நீங்கள் கிளியராக கேட்கணும். அந்த ஆடியோ கொடுத்ததுக்கப்புறம் பிப்ரவரி ஃபஸ்ட் அன்னைக்கு பட்ஜெட் ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு லைவ் அப்டேட்டாக கொடுத்துட்டு ஆடியோ கொடுத்துக்கிட்டே வருவேன். ஃபைனலாக மார்க்கெட் எங்கே முடியுதுன்னு. அப்போது பொதுவாக பங்குச்சந்தையில் இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்ட்ராடே பண்ணுறவங்களுக்கு, ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு முக்கியமான நாள் என்ன அப்படின்னா, பெரிய ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மத்திய பட்ஜெட் தான். அப்போ அந்த பட்ஜெட் அன்னைக்கு என்னுடைய அனாலிசிஸ் எப்படி இருக்குது, நான் எப்படி பார்த்துருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் போய் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இவனோட வியூ எந்த அளவுக்கு இருந்திருக்கு, இவனோட அனாலிசிஸ் பட்ஜெட் அன்னைக்கு எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு மார்க்கெட்டில், இவன் எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கான் அப்படின்றத நீங்கள் போய் ரியலைஸ் பண்ணணும். அப்போது தான் ஒரு என்னையை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒர்த்தபிளான பர்சன், நம்ம ஒரு மென்டர், சரியான ஒருத்தனுக்கு கீழே தான் நம்ம வந்து இந்த விஷயத்தை கற்றுக்கிட்டு வர்றோம் அப்படிங்கிற ஒரு ஆணித்தனமான ஒரு ஆள் மனசில் உங்களுக்கு ஒரு விஷயம் ஏற்படும். அப்போ தான் ஒரு நபரை ஃபாலோ பண்ணும்போது அவர் என்ன சொல்கிறாருங்கிற அந்த அந்த மெத்தடாலஜி வந்து ஈஸியாக நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அப்போ நீங்கள் பட்ஜெட் அன்னைக்கு அதை பார்த்துட்றீங்க, உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சி கிடச்சிருது, இவருடைய ஒர்த்து என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருது, முடிஞ்சிருது. அடுத்து அந்த நாற்பத்தஞ்சு நாளில் ஏதாவது ஒரு ரெண்டு நாள் நீங்கள் எந்த டே டேட் வேணாலும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டேட்டு கண்டினியூவாகவும் இருக்கலாம், கண்டினியூவாகவும் இருக்கலாம், இல்லை கண்டினியூவாக இல்லாமல் ஏதோ ஒரு நாள், அங்கே ஒரு நாள் ஜானில் ஒரு நாளோ, இல்லை வந்து பிப்ரவரி எண்டில் ஒரு நாளோ, இல்லை மார்ச்சில் மார்ச்சில் ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு வீக்கோ இல்லை செகண்ட் வீக் ஏதோ ஒரு நாள் இந்த ஒர்க்கிங் டேஸில் ஏதோ ஒரு ரெண்டு நாள் நீங்கள் அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருக்க ப்ரீ மார்க்கெட், அதாவது இப்போ நாளைக்கு நீங்கள் ஒரு டேட்டை சூஸ் பண்ணுறீங்க, இப்போ நாளைக்கு டேட்டு வந்து ஏப்ரல் ஃபஸ்ட்டு, அப்போ ஏப்ரல், அதாவது உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், ஓ வேணாம் உங்களுக்கு ஒர்க்கிங் டேஸ்லேயே சொல்லிடுறேன். இப்போது மார்ச் ஃபிஃப்டீன்த்து நீங்கள் ஒரு டேட்டு சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மார்ச் ஃபோர்டீன்த்து நான் என்ன ப்ரீ மார்க்கெட்டாக என்ன பேசியிருக்கேன், அதாவது மார்ச் ஃபோர்டீன்த்தோடைய போஸ்ட் மார்க்கெட் நான் என்ன கொடுத்துருக்கேன் ஒன்று, அதுக்கப்புறம் மார்ச் ஃபிஃப்டீன்த்துக்கு முன்னாடி மார்ச் ஃபோர்டீன்த் நைட்டு ஏதாவது ப்ரீ மார்க்கெட்டாக அப்டேட் ஏதாவது கொடுத்துருக்குறேன்னா, லெவல்ஸ் கொடுத்துருக்குறேன்னா அந்த அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதுக்கப்புறம் மார்ச் ஃபிஃப்டீன்த்தில் ஃபஸ்ட்டு மார்னிங்கில் ஒரு ஆடியோ ஏதாவது கொடுத்துருப்பேன், அந்த ஆடியோ நீங்கள் கேட்கணும். அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் லெவல்ஸ்னு ஏதாவது கொடுத்துருப்பேன். என்ன தான் நைன் ஃபிஃப்டீனுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனாலும் நான் லெவல்ஸ் கொடுத்துருந்தாலும் சில சென்டிமெண்ட் சேஞ்ச் ஆகும். அப்போ அந்த சென்டிமெண்ட்டை வச்சு தான் நம்மளுடைய மார்க்கெட் அனாலிசிஸை இங்கே கொண்டு வருவோம். நம்ம ஒரு லெவலில் நோட் பண்ணி வச்சுருந்தாலும், மேத்தமெட்டிக்கலாக கொண்டு வந்து வச்சுருந்தாலும், அந்த நைன் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் லிக்விடிட்டி எந்த அளவுக்கு உள்ளே வருதுங்கிறத பொறுத்து சில சென்டிமெண்ட் சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற கான்செப்ட் எல்லாமே நான் கொடுத்துருப்பேன். அப்போ நீங்கள் அந்த டேயில் கண்டினியூவாக பார்த்துட்டு அன்னைக்கு டேட்டில் நான் என்ன லைவ் அப்டேட் கொடுத்துருக்கேன், நான் லெவல்ஸ் கொடுத்ததுக்கும் லைவ் அப்டேட்டுக்கும் கரெக்டாக இருக்கா, இல்லை சென்டிமெண்ட் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் மார்க்கெட்டை அண்டர்ஸ்டாண்ட் கரெக்டாக பண்ணிக்கிட்டேனா அப்படிங்கிற சில விஷயங்களை வந்து நீங்கள் அந்த டே ஃபுல்லாக அந்த டே ஃபுல்லாக கண்டினியூட்டியாக நீங்கள் பார்த்துட்டு அந்த ஃபிஃப்டீன்த் மார்ச் ஃபிஃப்டீன்த்தோடைய போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டை நீங்கள் எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு டே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும். அப்போது இதே மாதிரி ஏதாவது இன்னொரு நாள் இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு நாளை சூஸ் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது தான் எந்த அளவுக்கு வர்த்தபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ வந்து நீங்கள் பட்ஜெட்டோடைய டேவை பார்த்துடுறீங்க, ஏதாவது ஒரு ரெண்டு நாள் பார்த்துடுறீங்க, அப்போது வந்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். என்னடா இவன் இந்த அளவுக்கு ஒரு மார்க்கெட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சொல்கிறான், இந்த விஷயம் இந்த மாதிரி யாரும் சொல்ல மாட்டானுங்களே, இவன் ஓப்பனபுளாக சொல்கிறான். சரி, நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இப்போ நான் ஒரு லெவல்ஸ் கொடுக்குறேன், அந்த லெவல்ஸை போய் மார்க்கெட் ஹிட் பண்ணுது, ஏன் ஹிட் பண்ணுதுன்னு சொல்கிறேன், இது எப்படி ஹிட் பண்ணுதுன்னு சொல்கிறேன், ஹிட் பண்ணலை அப்படின்னா ஏன் ஹிட் பண்ணலைங்கிறத ஹிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் சொல்லி வரேன். அதாவது இப்போ இன்றைக்கி மார்னிங் ஒரு லெவல் கொடுக்குறேன், மார்க்கெட் வந்து இன்றைக்கி ப்ரீ மார்க்கெட்டாக இந்த லெவலுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கும்னு நான் சொல்லிடுறேன். சொன்னதுக்கப்புறம் மார்க்கெட் நைன் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் சென்டிமெண்ட் சேஞ்ச் ஆகணும்னு இமீடியட்டாக நான் என்னுடைய என்னோட என்ன சொல்கிறது என்னோட லெவலை வந்து நான் மாற்றிக்கிறேன். மாற்றிக்கிறேன் மீன்ஸ் நான் என்ன சொல்ல வரேன்னா அந்த சென்டிமெண்ட்டை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அப்போ இந்த லெவல் வந்து ஹிட் ஆகாது அப்படிங்கிறத நான் இமீடியட்டாக கொடுக்குறேன். இமீடியட்டாக கொடுத்து மார்க்கெட் ஏதோ டைவர்ஜென்ஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, இல்லை ப்ரீமியமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, இதனால் நான் கொடுத்த லெவல்ஸ்க்கு இல்லாமல் இப்போ வந்து வேறு மாதிரி ட்ரேட் ஆகும், இப்போ ஒரு ஃபர்தர் அடிஷ்னலாக வேறு ஒரு டார்கெட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த டார்கெட்டை எப்படி போய் ஹிட் பண்ணுது அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் இன்ச்சு பை இன்ச்சாக கொடுத்துருப்பேன். இதை ஏன் நான் இம்பார்ட்டன்ட் எடுத்து இது ஒரு வீடியோவாகவே போட்டு நான் அந்த சேனலில் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, சில பேர்த்துக்கு வந்து நான் ஒரு நாற்பத்தஞ்சு நாளாக கொடுத்த கண்டென்ட் என்னன்னே தெரியாமல் இவன் ட்ரேட் பற்றி சொல்கிறான், மார்க்கெட்டோட லைவ் அப்டேட் கொடுக்குறான் அப்படின்னு பிளைண்டாக நீங்கள் டே ஒன்லேருந்து வர்றதுக்கு பதிலாக ஒரு நாளைக்கு ஒரு ஒன் ஹவர் ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் என்ன சொல்லியிருக்கேங்கிற டேட்டாவை நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ப பக்கத்தில் ஒரு டைரியை வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த டேட் பார்க்குறீங்களோ அந்த டேட்டை மென்ஷன் பண்ணி அந்த டேட்டில் என்ன சொல்லியிருக்கேன், என்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது நிறைய பேர்த்துக்கு நான் அந்த சொல்கிற வேர்ட்ஸே மார்க்கெட்டில் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிறவங்களுக்கே நான் சொல்கிறேன். மார்க்கெட்டில் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் இல்லை ஃபோர் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கவங்களுக்கே நான் சொல்கிற விஷயமும் நான் சொல்கிற கான்செப்டும் ரொம்ப புதுமையாக இருக்கும், உண்மையாலுமே புதுமையாக இருக்கும். நீங்கள் அந்த விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ரியலைஸ் பண்ணி நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு புதுமையாக இருக்கும். சில வேர்ட்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணியிருப்பேன், கிராமட்டிக்கலாக சில வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பேன். அந்த வேர்டெல்லாம் நீங்கள் மார்க்கெட்டில் கேட்டிருக்கவே மாட்டீங்க. ஆனால் நீங்கள் எந்த வேர்டை கேட்டிருக்கிறீங்களோ, இப்போது support and resistance, demand and supply, bear, bull, இந்த மாதிரி ஒரு வேர்டை கூட இப்போ இந்த வீடியோவில் நான் யூஸ் பண்ணுறேனே தவிர, ஆனால் அந்த நான் நாற்பத்தஞ்சு அறுபது நாள் நான் கடந்த அந்த நாட்களில் பார்க்கும்போது ஒரு இடத்துல கூட அந்த வேர்டை நான் யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டேன். Support and resistance, demand and supply. ஆனால் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் தான் ஓகே, டிமாண்ட் அண்ட் சப்ளைல தான் மார்க்கெட் ஏறுது இறங்குது, அந்த விஷயத்தை நான் முரண்பாடு படலை. பட் ஆனால் அந்த விஷயத்தை உங்களுக்கு வேறு வழியாக நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்துருப்பேன். எல்லாருமே support and resistance resistance demand and supply, இந்த இடத்துல தான் டிமாண்டு, இந்த இடத்துல தான் சப்போர்ட்டு, டிமாண்டு இருக்கிறனால தான் மார்க்கெட்டுடைய ப்ரைஸ் ஏறுது, சப்ளை இருக்கிற இடத்துனால தான் மார்க்கெட் இறங்குது. பட் அந்த கான்செப்ட் ஓகே, அதோடைய கேரக்டர் ஓகே. பட் ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, டிமாண்ட் அண்ட் சப்ளைங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த டிமாண்ட் அண்ட் சப்ளைக்கு பின்னாடி என்ன இன்டெப்த்தான ஒரு விஷயம் இருக்குது, இந்த மார்க்கெட் எப்படி இது அல்கோ, அதாவது இந்த மார்க்கெட்டை எப்படி ப்ரோக்ராமிங் பண்ணியிருக்காங்க இந்த டிமாண்ட் அண்ட் சப்ளையில், இதை ஆப்ரேட்டர்ஸ் எப்படி இந்த விஷயத்தில் நம்மளை இயக்குறாங்க, அஸ் எ ரீட்டைலராக நம்மளை இயக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த போட்டு உடச்சிருப்பேன். அப்போது இந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும்போது இந்த மாதிரி ஒரு அணுகுமுறை, நான் மார்க்கெட்டில் சொல்கிற விஷயங்களை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு புதுமையாக கிடைக்கும்போது அப்போது உங்களுக்கு ஒரு மைண்ட் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும் மீன்ஸ் ஒரு புதுசாக ஒரு கான்செப்ட் ஏதோ கிடச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தோணும். அப்போ தோணுனதுக்கப்புறம் நீங்கள் மார்க்கெட்டோட டேட்டாவை, என்னோடய டேட்டாவெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நான் சொல்கிறேன், ப்ரூவ் பண்ணி சொல்கிறேன், கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது ஒர்த்தபிளான ஒரு சேனலாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக கன்வே பண்ண வந்தது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது போல் அடுத்தடுத்து, ஏன்னா இப்போ வந்து நான் ஒரு நிறுவனத்துக்கு கீழே பணிபுரிகிறேன். ஸோ அந்த நிறுவனத்துக்கு கீழே பணிபுரிகிற ஃப்ரீ டைமில் லைவ் அப்டேட் கொடுக்குறேன், மார்க்கெட்டை பற்றி சொல்லிக் கொடுக்குறேன். அதே மாதிரி எனக்கு எப்போ ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, ஹாலிடே கிடைக்குதோ, அப்போ நான் ஒரு லாங்காக ஒரு ஆடியோ கொடுத்துட்டு வந்தேன். இப்போ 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 அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறேன், சிஸ்டம்லேயே வந்து ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி அந்த ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்ட் மூலியமாக மார்க்கெட்டை பற்றின அண்டர்ஸ்டாண்டிங்கை உங்களுக்கு நான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ அடுத்த கட்டமாக இப்போ ஒரு வீடியோவாக போட்டு மார்க்கெட்டை பற்றின ஒரு இன்சைடை சொல்லிக் கொடுக்கலாம், ஒவ்வொரு கிளாஸாக கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அடுத்த கட்டமாக நகர்வு வந்திருக்கிறேன். பட் இதை ஒரு இது ஒரு சாப்டர். பட் ஆனால் மார்க்கெட்டில் அடுத்து லைவ் அப்டேட் கொடுக்கறது ஒரு சாப்டர். இப்போது இந்த லைவ் அப்டேட் கொடுக்குறது மூலியமாகவும் நான் என்னுடைய நண்பர்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே மார்க்கெட் இந்த இடத்துல தான் நீங்கள் பை பண்ணணும், இந்த இடத்துலலாம் செல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த சேனலில் இனிஷியலாக உள்ளே வரவங்களுக்கு நான் எந்த இடத்துலையுமே வந்து பையிங் டிப்ஸும் ட்ரேட் அட்வைஸும் கொடுக்குறதே கிடையாது. நீங்கள் மார்க்கெட்டை லேர்ன் பண்ணுங்கள், கற்றுக்கோங்க, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்கள் தெரியாமல் கற்றுக்காமல் நீங்கள் வந்து பிளைண்டாக போய் ஒரு ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா சென்டிமெண்டலாக எமோஷ்னலாக நீங்கள் கட்டாயம் இந்த ட்ரேடு உலகத்தில் வந்து நீங்கள் ட்ராப்பில் மாட்டி உங்களுடைய கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை இந்த இடத்துல இழக்க நேரிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அடிக்கடி நான் கொடுத்துட்டு வந்துருப்பேன் வந்து கொடுத்துட்டு வந்துகிட்டே இருப்பேன். நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த டேட்டாவை ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாவே தெரிஞ்சிடும் நான் ஏன் ட்ரேட் எடுக்க வேண்டாம் எடுக்க வேண்டாம்னு சொல்கிறேன் அப்படின்னு. பட் ஆனால் அந்த டேட்டாவெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு ப்ரூவனான வரும். என்னுடைய நாலேஜ், அதாவது எப்படி சொல்கிறேன்னா, இந்த விஷயம் அவர் சொல்லிட்டா போதும், ஈஸியாக இது மூலியமாக ஒரு ட்ரேட் எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயமே உங்களுக்கு தோணும். அந்த கான்ஃபிடென்ட் வர வரைக்கும் நீங்கள் வந்து லேர்ன் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்காக முயற்சிக்கணுமே தவிர மற்றபடி இடையில நீங்கள் இந்த கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் ஐயாயிரம் பத்தாயிரம் ஐம்பதாயிரத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பணத்தை உங்களுடைய ஹார்ட் ஏர்ன்டு மணியை வந்து இந்த இந்த மார்க்கெட்டில் விட்டுறக்கூடாது. ஏன்னா இந்த பங்குச்சந்தை, இந்த ட்ரேடிங் அப்படிங்கிறதே வந்து நம்மள்ட்டேருந்து ஈஸியாக பணத்தை பிடுங்குற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த டிசைனெல்லாம் உடச்சி நம்ம ஒரு ஏதோ ஒன்று நம்ம அதில் சம்பாதிக்கணும், அந்த இடத்துல பேராசையை தவிர்த்து நம்ம இதில் பணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு இதை வந்து ஒரு பிஸ்னஸாக கன்சிடர் பண்ணி ஒரு தொழில் பண்ணுறோம். ஒரு தொழிலில் லாபம் நட்டங்கிறது இருக்கும். ஆனால் லாபம் மட்டுமே இருக்குமானா கிடையாது, நட்டம் மட்டுமே இருக்குமானா கிடையாது. லாபம் நட்டம் கலந்தது தான் அந்த தொழில். ஆனால் அந்த தொழிலுடைய அடிப்படையை கற்றுக்கிட்டு அந்த தொழிலில் இருக்க லாபத்தையும் நட்டத்தையும் எதிர்பார்த்தோம் அப்படின்னா கட்டாயம் நம்ம அந்த தொழிலில் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறத சொல்லி முடிச்சுட்டு இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு ரொம்ப நன்றி ப thank you பண்ணிக்கிறேன். இந்த சேனலை வந்து நீங்கள் வந்து இன்னொருத்தருக்கு தெரியப்படுத்தலாமான்னா கட்டாயம் தேவையே இல்லை. நான் பொதுவாக யார்கிட்டையும் வந்து ப்ரொமோஷன் பண்ணுங்கள், இதை வந்து தெரியப்படுத்துங்க, இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள் அப்படின்றத நான் சொல்ல வரல. உங்களுக்கு இது தெளிவாக பட்டு, உங்களுக்கு இது ஓகேன்னு பட்டு இந்த விஷயம் வெளி வெளியில் பொது வெளியில் எங்கேயுமே யாருமே சொல்லிக் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்களாக ரியலைஸ் பண்ணி ஒருத்தருக்கு இந்த தகவலை தெரியப்படுத்தலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தெரியப்படுத்தலாம். இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு யாரும் ப்ரொமோஷன் பண்ண வேண்டாம். இது இரு இப்படியே க்ரோ ஆகும். யாருக்கு இந்த சேனல் போய் கிடைக்கணுமோ அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஸோ இயற்கையை நான் நம்ம நம்ம நம்புவோம். இயற்கையின் மீது நம்ம அந்த ஒரு தொழிலாக, அந்த பங்குச்சந்தையை ஒரு தொழிலாக எடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம்னு சொல்லி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.